ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹாட் ஸ்டாரில் ரொம்ப நாளாக நிறைய பேர் இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் இஷ்யூ என்ன அப்படின்னா, எபிசோட்ஸ் வந்து டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன் மெயின் ரீசன் இந்த இஷ்யூலாம் நடக்குது அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ ஹாட் ஸ்டாரும் ஜியோவும் ரெண்டு பேரும் இணையறாங்க இல்லையா? ஸோ ஜியோடைய ஆப்ல இருக்கிற கண்டென்ட் எல்லாத்தையுமே ஹாட் ஸ்டாருக்கு வந்து அவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மூவ் பண்ணிட்டு ஜியோ ஸ்டார் அப்படின்ற ஒரு நேம்ல இந்த ஹாட் ஸ்டார் டைட்டில மாத்திடுவாங்க. ஸோ அதை மாத்துறதுக்காண்டி உள்ள வந்துட்டு அப்டேட்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுல ஒரு சில விஷயங்கள் வந்து அப்பப்போ ஒர்க் ஆகாம போறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால தான் சம்டைம்ஸ் வந்து உங்களால டவுன்லோட் பண்ண முடியறதில்ல. அதே போல சீரியல் இந்த டைட்டில் கார்டு இருக்கு இல்லையா, அதுவே கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூ தான். ஏன்னா இப்போ பொதுவாக வந்துட்டு சீரியல்ல எபிசோட்ஸ் வந்து இவங்க கொடுத்துருவாங்க. பட் அந்த டைட்டில் கார்டு வந்து மேனுவலாக அவங்க ப்ரோக்ராம் பண்றது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். எப்பயாச்சும் அந்த டைட்டில் கார்டு சேஞ்சஸ் இருந்தால் மட்டும் தான் இவங்க சேனல் வந்து ஃபீட் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா அது ஆல்ரெடி அங்கேயே இருக்கிறது தான். ஸோ நீங்க பாக்கியலட்சுமி எபிசோட் கொடுத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அங்க இருக்கிற அப்படியே டைட்டில் கார்ட்ஸ் ஒவ்வொன்றா வந்து பாப் ஆக ஆரம்பிச்சிடும். அதுல ஏதோ சம் இஷ்யூஸ் போயிட்டு இருந்திருக்கு போல 2 நாளா. இப்போ அதுவுமே வந்து பேக் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு சீரியலுக்கு மட்டும் டைட்டில் கார்டு கொடுக்கல அப்படின்னா அது அந்த எடிட்டிங்ல பிரச்சனை. மொத்த சீரியலுக்குமே டைட்டில் கார்டு வரல அப்படின்னா கண்டிப்பா அது ஹாட் ஸ்டார்ல தான் பிரச்சனை. அது தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே போல வந்துட்டு நிறைய சீரியலுக்கு இந்த புது சீரியல்ஸ் வந்து வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. முக்கியமா மலேசியா ரீஜன் பீப்புளுக்கு. ஸோ சிந்து பைரவி சீரியல்லாம் வந்துட்டு எங்களுடைய ஹாட் ஸ்டார்லேயே வரல அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் சொல்றதை பார்க்க முடியுது. ஈவன் தமிழ்நாட்டிலையுமே அந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கு. ஒரு சில பேருக்கு ஒரு சில நியூ சீரியல்ஸ் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான அப்டேட்டுமே எனக்குமே ஏதாவது இஷ்யூ பக்கா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க ஜஸ்ட் ஹாட் ஸ்டார் வந்து அப்டேட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. இல்லைன்னா லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா லாக் அவுட் பண்ணிட்டு அகைன் லாகின் பண்ணி செக் பண்ணி பாருங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து வந்துரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இல்லை அப்படின்னா அந்த ஹெல்ப் செஷன் இருக்கும் இல்லையா, அதிலே போய் நீங்கள் வந்து இமெயில் ரைட் பண்ணி பாருங்க. அவங்க ஏதாச்சும் சால்வ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இஷ்யூஸ். ஸோ அதுவும் இல்லாமல் நிறைய மூவிஸ் சீரீஸ்லாம் வந்துட்டு வேற நம்ம ஜியோல இருந்துச்சு இல்லையா, அந்த டீட்டெயில்ஸுமே எல்லாம் ஒன் பை ஒன்னா வந்து ஹாட் ஸ்டாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி ஒரு 15 to 20 டேஸ்க்குள்ள எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிடும். சூன் வந்துட்டு அந்த ஜியோ ஸ்டார் அப்படின்ற ஒரு டைட்டிலில் நம்மளுடைய நியூ ஆப்பை நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிறதா. ஸோ நியூ ஆப் அப்படின்னு சொல்லும்போது வேற எங்கேயாச்சும் போகணுமா அப்படின்லாம் கிடையாது. ஜஸ்ட் நீங்க இப்போ அவங்க ரீநேம் பண்ணிடுவாங்க, நீங்க அப்டேட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ எப்படி ட்விட்டர் வந்து எக்ஸ்ன்னு மாறுச்சு, அந்த மாதிரி வந்து மாற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவுமே அந்த மாதிரி தான் இருக்கும். சீரியல்ஸ்ல நீங்க பார்க்கறதுக்கு எந்த ஒரு விஷயமும் இருக்காது. இப்போ அப்டேட் போயிட்டு இருக்கிறதால தான் உங்களுக்கு இந்த மாதிரி சில இஷ்யூஸ் இருக்கு. ஸோ அதுவுமே சீக்கிரம் ஃபிக்ஸ் ஆயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பத்தின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.